பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல

நான்கு நாற்பது ஏசு அவர்களை நோக்கி ஏன் அஞ்சுகிறீர்கள் உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார் கடவுளுக்குள் இருப்பவர்கள் கடவுளோடு இருப்பவர்கள் பயப்பட மாட்டார்கள் அவர்களுக்கு தெரியும் அவர்களோடு இருப்பவர் அனைத்தையும் விட பெரியவர் என்று ஆனால் பரிதாபம் எல்லோருமே ஒரு சூழலில் பயந்து நம்பிக்கை இழந்து போய்விடுகின்றனர் நாம் தனியா இருக்கிறோம் என நினைக்கும் பொழுது சாத்தான் துணைக்கு வந்து நிற்பான் அதன் வெளிப்பாடு பயம் அலைகள் இல்லாமல் கடல் இல்லை பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை பிரச்சனைகளில் மூழ்கி விடாமல் கடவுளில் நம்பிக்கை கொண்டால் அவர் பார்த்துக்கொள்வார் பிரச்சனைகள் வரும் பொழுது கடவுளை கேள்வி கேட்காமல் அவரின் கரத்தை இருக பிடித்து கொள்வோம் அந்த அன்பு நிறைந்த நம்பிக்கையில் வளர ஜிபிப்போம் வாழ்க்கை பிடிக்கவில்லை என்று வீசி எறிய முடியாது ஆனால் விரும்பியவாறு மாற்றி அமைத்து கொள்ளலாம் பயமாக இருக்கிறது என்று ஒளிந்து கொள்ள முடியாது வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆகணும் நம்மோடு இருக்கும் கடவுள் பெரியவர் என்று நம்பினால் அவரை ஏற்றுக்கொண்டால் பிரச்சனைகளை பார்க்கும் விதம் மாறிப்போகும் நாமச்சப்போம் எஸ் சுவே எண்ணில் இருக்கும் நீர் பெரியவர் எஸ்ஸுவே எண்ணில் இருக்கும் நீர் பெரியவர் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவையானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை உமது திருமணம் என்லகில் நிறைவேறுவது போலுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பொங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தியும் கீஏ முற்படய திருவைற்றின் கணியுமான இயேசுவ அருசி அருளபெற்றவர் तनियमान యేసువమ్ ఆఫీ అరుణుపేట్రవర్ உடனே பெண்களும் பேரு பெற்ற நீடைய திரு வயிற்று கடியுமான அருளப்பெற்றவர்